Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீப ஸ்பெஷலாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால் பாயசம். அதாவது வந்து பாயசம் வந்து அன்றைக்கி வைக்கலாம். மத்தியானம் வேணாலும் வைக்கலாம், இல்லை சாயந்தரம் வேணாலும் வைக்கலாம். நம்மளோட சௌரியம் அது. அதாவது உங்களுக்கு எப்போ சௌரியமோ அப்போ நீங்கள் வச்சுக்கலாம். பால் பாயசம் வந்து அதுவும் பால் பாயசமும் பண்ணலாம், பருப்பு பாயசமும் வைக்கலாம், எது வேணால் வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பால் பாயசம் தான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்ட போகிறேன். ஏற்கனவே பருப்பு பாயசம்லாம் செஞ்சுருக்கோம் நம்ம. இன்றைக்கி நம்ம வந்து பால் பாயசத்துக்கு தேவையானது 1 லிட்டர் பால் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். சக்கரை வந்து அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் ஒரு பச்சரிசி, சும்மா ஒரு கைப்பிடி அரிசி வந்து எடுத்துட்டுருக்கேன். நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கடைசியில் கொஞ்சம் வந்து வெண்ணெய் வந்து போடணும் பால் பாயசத்தில். அதுக்காக வெண்ணெய் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது பால் பாயசத்துக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடை வந்து தட்டுவா, கார அடை, அதாவது அடை தோசைன்னு சொல்லுவா இல்லையா, அந்த அடை வந்து அன்றைக்கி நாங்கள் தட்டுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நான் வந்து எல்லாமே ஊற வச்சு எடுத்து களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. அரைச்சி நம்ம தட்ட போகிறோம். அது வந்து என்னங்கிறத நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதுலேயே எல்லாமே ஃபுல்லாக போட்டு ஊற வச்சாச்சு. பச்சரிசி, அதாவது நான் வந்து இன்றைக்கி புழுங்கலரிசி ஊற வச்சுருக்கேன். சுவாமி நைவேத்தியத்துக்கு நீங்கள் பண்ணும்போது பச்சரிசி ஊற போட்டுக்கலாம். 2 டம்ளர் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி எடுக்கிறீங்கன்னா 2 டம்ளர் எடுத்துக்கலாம். அதாவது நம்மளோட சௌரியம், நீங்கள் கொஞ்சமாக பண்ணுறீங்களா நிறைய பண்ணுறீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த 2 டம்ளர் நான் புழுங்கலரிசி எடுத்துருக்கிறதுக்கு, அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, கடலை பருப்பு போட்டிருக்கேன், உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன், கருப்பு உளுந்து வந்து போட்டிருக்கேன், தட்டைப்பயிர் போட்டிருக்கேன், கருப்பு கடலை போட்டிருக்கேன், வெள்ளை கடலையும் போட்டிருக்கேன். அதாவது நவதானியம் எல்லாமே தானியம் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது நம்ம போட்டுக்கலாம். நான் இது எல்லாமே போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து, தட்டைப்பயிறு, கடலை பருப்பு, உளுந்து பருப்பு. உளுந்து பருப்புக்கு தோல் உளுந்தோட கருப்பு உளுந்து வந்து போட்டிருக்கேன். துவரம் பருப்பு, பைத்தம்பருப்பு, பச்சைப்பயிறு எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட இருக்கிற இந்த பருப்பெல்லாம் வந்து நான் வந்து போட்டுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து, அதாவது ஒரு 2 டம்ளருக்கு அரை அரை கப்பு எடுத்து ஊற வச்சு ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். நீங்கள் ஒன்றாவே ஊற போட்டு நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் மிளகு ஜீரகமும் வந்து நான் மிளகு ஜீரகம் பொடியாக வாக்கும்போது பொடியாக போட்டுப்பேன். இன்றைக்கி நான் வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன் மிளகும் ஜீரகமுமா. காரத்துக்கு வெத்த மிளகா ஒரு 6-7 மிளகாக்கு போட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ பார்த்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து போட்டுக்கல இன்றைக்கி. வெத்த மிளகா வந்து ஒரு 6-7 மிளகா வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு தட்ட போகிறோம். இதை நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் பால் பாயசத்துக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். நான் வந்து இந்த குக்கரில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்துக்குள்ளே இதுக்குள்ளே வச்சுட்டு தான் நான் வந்து பாலை நல்லா அரிசி நல்லா வேக வச்சு எடுக்க போகிறேன். நல்லா இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து பச்சரிசி வந்து களைஞ்சி எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து நான் அதில் போட்டுக்கிறேன்.
போட்டுட்டு இதை நல்லா ஒன்று கலரி விட்டுக்குவோம். இதுக்குள்ளே வச்சுக்கலாம். தட்டை போட்டு மூடிடுவோம். மூடிட்டு நல்லா ஒரு 4-5 விசில் வாங்கிட்டு கொஞ்சம் அப்படியே சிம்லேயே வச்சு வைங்க. நல்லா அது நல்லா உங்களுக்கு அது கலர் கொடுக்கும். அதே சமயம் அரிசி நல்லா வேகணும். இப்போ நான் இதை வந்து பற்ற வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வந்து உங்களுக்கு 4-5 விசில் வாங்கி எடுத்துகிட்டு நம்ம பார்ப்போம். வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க. சிம்மிலே கொஞ்சம் நல்லா குழையாகும். அதே மாதிரி பால் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா காஞ்சி கலரை கொஞ்சம் மாறி பால் பாயசம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி குக்கர்லேயே தான் வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து அடைக்கு இது ஆறத்துக்குள்ளே அடைக்கு வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, இதுலேயே வந்து நான் 2 டம்ளர் அரிசினா அதுலேயே எல்லாமே வந்து அரை அரை கப்புக்கு போட்டுருக்கேன். எல்லா பருப்புமே நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நான் ஊற வைக்கிறதே போட்டிருக்கேன், நான் அதில் போட்டிருக்கேன். கொத்தமல்லி எல்லாம் அரைக்கும் போது இல்லை நீங்கள் தட்டும் போது அப்படி போடுறதுனாலும் சரி. மிளகா வத்தல் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 மிளகா வத்தலுக்கு எடுத்துட்டுருக்கேன். அவாவாத்து வழக்கம் என்னமோ அதை வந்து அது பிரகாரம் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடை உங்களுக்கு வழக்கம் இருக்குன்னா நீங்கள் பண்ணால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்றைக்கி வழக்கம் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதுதான் நான் வந்து வீடியோ போட்டுருக்கேன். உப்பு போட்டு அரைச்சின்னு வந்துடுவோம். கெட்டியாக அரைச்சிக்கணும், தண்ணியெலாம் விட வேண்டாம். இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். அரைக்கிற பக்குவம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நர நரன்னு இல்லாதக்கு, ரொம்ப நைஸாகவும் இல்லாதக்கு அப்படி வந்து அரைக்கணும். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, நான் வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாதக்கு, ரொம்ப நர நரன்னு இல்லாதக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். தண்ணி வேணால் நீங்கள் அரையில மிக்சி அரையிலைன்னா கொஞ்சமாக வேணால் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும், அவ்வளோதான். தண்ணி விட்டு நல்லா நைஸாக ரொம்ப தண்ணியாக அரைச்சி வச்சுக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுவாமி நைவேத்தியத்துக்கு நம்ம வந்து கையால் தான் தட்ட போகிறோம் அடை. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மாவு அரைச்சிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சுவாமிக்காக கொஞ்சமாக ஒரு 2 அடை தட்டிட்டு அதுக்கப்புறமா வேணால் நீங்கள் கரைச்சிட்டு நம்ம கரண்டியால் தட்டி குத்திக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்தது நம்ம போட்டுட்டு அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ இதில் இந்த ஊற வச்சுருக்க இந்த தண்ணி இருக்குல்ல, இதுலேருந்தே கொஞ்சமாக விட்டுட்டா போதும்.
இதையும் ஃபுல்லாகவே நம்ம அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் மாவு வந்து நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கூட உப்பு வந்து போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு கம்மியாக தான் போட்டிருந்தேன். இப்போ திருப்பி இப்போ போட்டு இப்போ கரைச்சிக்கிறேன். இந்த பதத்துக்கு இருந்தால் நம்ம தட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேணால் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கரைச்சிட்டு நமக்கு வாத்துக்கும் போது வாத்துக்கலாம். எல்லாமே போட்டுட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து போடலாம். சுவாமி நைவேத்தியத்துக்கு போட வேண்டாம். நம்ம சுவாமி நைவேத்தியத்துக்காக தட்டிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பெருங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை மேலே உங்களுக்கு எது வேணுமோ போட்டுட்டு நமக்காக வாக்குமோ வாத்துக்கலாம். சுவாமி நைவேத்தியத்துக்கு பெருங்காயம் தேவையில்லை, வேணா வெங்காயம் இதெல்லாம் தேவையில்லை. அப்படியே நம்ம வாத்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு வேணும் போது நமக்கு என்ன வேணுமோ அது போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே அரைச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். நம்ம பாயசம் வந்து இப்போ இன்னும் விசில் வரல. வந்ததுக்கப்புறமா நம்ம பாயசத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை அடை வந்து தட்டி காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 4-5 விசில் வந்து வந்துடுத்து. நான் வந்து இப்போ இதை சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மிலே வச்சு அதை பாட்டு நல்லா வெந்துன்னு இருக்கும். நல்லா அரிசி குழைய, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் வந்து பிங்க் கலரில் உங்களுக்கு அப்போ தான் ஆகும். இப்போ நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம திறந்துட்டு இப்படி சர்க்கரை எல்லாம் போட்டு இப்படி பண்ணாங்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம பாயசம் ப்ரெஷர் அடங்கிட்டு பார்ப்போம். இது வெளியில் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் நல்லா வெந்திருக்கு. ஒன்று நல்லா அந்த அரிசியெல்லாம் நல்லா ஒன்று உடச்சி விடுவோம். இப்போ பாயசம் வந்து பாருங்கள், நல்லா பிங்க் கலரில் இருக்குது. இன்னும் நல்லா நமக்கு சர்க்கரை போட்டு இன்னும் குறுக்கணும். இதில் அடியில் இருக்கிற அந்த தண்ணியை விட்டுட்டு இதில் வச்சுக்கலாம் நம்ம பாயசம்.
இப்போ இதில் வந்து நான் விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் கூட நல்லா குறுக்கிட்டு சர்க்கரை கொஞ்ச நேரம் இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா சர்க்கரை போடலாம். இந்த மாதிரி இந்த குழி கரண்டியாக எடுத்து இலக்கணும் எல்லாம் உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். அதனால் நான் வந்து இதை எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா அது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா சர்க்கரை போடலாம். ஆனால் சர்க்கரை போட்டதும் திருப்பி உங்களுக்கு வந்து அது தண்ணி விட்டுன மாதிரி ஆகிடும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா சர்க்கரை போடலாம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நான் 1 லிட்டருக்கு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சர்க்கரை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி அரிசியும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு படி பிடிச்ச படி தான் வந்து எடுத்திருக்கேன். பச்சை அரிசி நல்லா களைஞ்சிட்டு இந்த பால் வந்து பச்சை பாலே தான் நான் வந்து விட்டுட்டு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பருப்பு பாயசம் வேணாலும் அன்றைக்கி அதை கூட வச்சுக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அன்றைக்கி வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து கல்யாணமும் கார்த்தியும் சொல்லுவாள். அன்றைக்கி கண்டிப்பாக பாயசம் ஏதாவது மத்தியானமோ சாயந்தரமோ ஏதாவது ஒரு நேரம் இல்லை காலையில் கூட வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். மத்தியானம் முடிஞ்சால் கூட நீங்கள் சாயந்தரம் வேலையெல்லாம் இருந்தால் மத்தியானம் கூட முடிஞ்சால் வந்து பண்ணிடலாம். நீங்கள் சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பம் அப்படியே அப்பம் குத்துவோம். ஒரு ஒரு ஆத்து வழக்கம் எப்படின்னு தெரியல, வாத்து சோறு இப்படி பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து சாயந்தரம் அன்றைக்கி வந்து அப்பம், பொரி உருண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடை இதெல்லாம் தட்டிட்டு நைவேத்தியம் பண்ணுவோம் சுவாமிக்கு. பாயசம் வந்து நீங்கள் அப்படி முடியலைன்னா மத்தியானமே கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து பருப்பு பாயசம் வந்து 2-3 பாயசம் வந்து போட்டிருக்கேன். அதனால் நான் இன்றைக்கி வந்து பால் பாயசம் வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் இதுவும் பண்ணலாம், நீங்கள் பால் பாயசமும் பண்ணலாம், பருப்பு பாயசமும் பண்ணலாம். நல்லா ஒரு 5-6 விசிலுக்கு மேலே நீங்கள் அதுக்கு மேலே வேணும்னாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா ஒரு 5-10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா நல்லா பாயசம் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. திருப்பி சர்க்கரை போட்டால் திருப்பி வந்து உங்களுக்கு நல்லா அது நீர்த்துன்னு விடும். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா குறுக்கிட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை போட்டு ஒரு 5-10 நிமிஷம் கொதிச்சா போதும். வெண்ணெய், ஏலக்காய் பொடி, வெண்ணெய் இதெல்லாம் போட்டுட்டு இறக்கிடலாம். மெயினாக வந்து பால் பாயசத்துக்கு வெண்ணெய் போடுங்க, ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக. தெரியாத வாழ்க்கை சொல்கிறேன். வெண்ணெய் போட்டுட்டு இறக்கும்போது வெண்ணெய் போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு சுவாமி நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் வெண்ணெய்.
இல்லை, இது ஒரு கொதி வரத்துக்காக வெயிட் பண்ணுறேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து விட்டுக்கலாம். நல்லா அரிசியும் வந்து நல்லா வெந்திருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு. அரிசியும் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறது. இப்போ இதில் வந்து நம்ம அந்த சர்க்கரை வந்து சேர்த்துருவோம். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா ஒன்று சர்க்கரை கரையிற வரைக்கும் ஒன்று கலக்கி விட்டுப்போம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். எப்படி சர்க்கரை போட்டது அப்படி நீர்த்துன்னு எடுத்து பாருங்க. இன்னும் அது இன்னும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் நீர்த்துக்கும். இன்னும் நல்லா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். அதை நல்லா பாலே கலர் நல்லா மாறி நல்லா உங்களுக்கு வந்து கலர் பிங்க் கலராக வந்து மாறிட்டு இருக்கு. இன்னும் நீங்கள் குறுக்கினீங்கன்னா இன்னும் நல்லா கலர் மாறும். இது நல்லா கொதிச்சு வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் ஒன்று ஒன்றா நம்ம ஏலக்காய் பொடி வெண்ணெய் எல்லாம் போடும்போது பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் பாயசம் வந்து இந்த பக்கம் வந்து மாற்றிட்டேன். அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் அது கொதிக்கணும். இந்த பக்கம் நம்ம அதுக்குள்ளே அடை வந்து தட்டிக்கலான்னு நான் வந்து கல் வந்து மூட்டியிருக்கேன். கொஞ்சம் கல் வந்து காயட்டும். ஓகே, நம்ம எண்ணெய் வந்து தொடச்சி விடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்டியால் சுவாமிக்கு பண்ணும்போது கரண்டியால் இது பண்ணக்கூடாது, கையால் தான் வந்து தட்டணும். கொஞ்சமாக எடுத்துகிட்டு கையால் தட்டிட்டு சுவாமி நைவேத்தியத்துக்கு ஒன்றோ ரெண்டோ அடை வந்து தட்டி நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணுமோ அதில் போட்டுட்டு, என்ன வேணும்னா நம்ம வந்து இது மாதிரி பெருங்காயம் வந்து போடலை, நான் வந்து பெருங்காயம் வந்து போடுவேன். நம்ம சுவாமி நைவேத்தியத்துக்கு அது முடிச்சதுக்கப்புறமா நமக்கு வேணுங்கிறத பெருங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் வேணால் வெங்காயம் எல்லாமே போட்டு நமக்கு சாப்பிட்றதுமோ பண்ணிக்கலாம். சுவாமி நைவேத்தியத்துக்கு அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. கல் வந்து நல்லா காயட்டும். இந்த பக்கம் பாயசமும் இடைக்கடைக்கு ஒன்று அப்படியே கலரி விட்டுருவோம். வந்து காஞ்சிடுத்து சிம்மில் ஆக்கிட்டு கையால் தான் வந்து தட்டுறேன். கொஞ்சமாக அப்படி, ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், கனமாக கொஞ்சம் கனமாக ஒன்று இப்படி தட்டிக்கலாம். இது எண்ணெய் வந்து விட்டுப்போம் மேலாக. நமக்கு சாப்பிட்றது நம்ம ஓட்டை அப்படி வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். சுவாமி நிவேத்தியத்துக்காக ஓட்டைலாம் தேவை கிடையாது. எண்ணெய் நிறைய விட்டால் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் வந்து விடணும், நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து விட்டுருக்கேன். கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன், நான் இதை சின்னதாக்கியிருந்தேன், பெருசாக்கிக்கிறேன். வேகட்டும், பார்க்கலாம். பாயசம் வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இல்லை நம்ம ஏலக்காய் பொடி வந்து போட்டுடுவோம் இந்த பாயசத்துக்கு. ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு நல்லா கலரி விட்டு நல்லா அதை கொஞ்சம் கொதிக்கட்டும். ரெடி ஆயாச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இதை முதல்ல நம்ம திருப்பி விட்டுடுவோம். பின்னாடி இந்த பக்கம் வேகட்டும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய விட்டுருக்கோம், அதனால் தேவையில்லை. உங்களுக்கு என்ன நிறைய வேணும்னா நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அடை வந்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துருக்கேன் நான். இதை எடுத்துடுறேன். அடுத்தது இன்னொன்று வந்து தட்டிக்கிறேன். இது உங்களுக்கு நடுவில் ஓட்டை போட்டுட்டு வேணால் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். வேகட்டும். இந்த பக்கம் பாயசம் வந்து நல்லா கொதிச்சாச்சு. வெண்ணெய் போட்டுட்டு இறக்கிடலாம். எண்ணெய் வந்து நல்லா ஒரு ஸ்பூனுக்கு நான் வந்து போட்டுக்கிறேன்.
வெண்ணெய் போட்டுட்டு நல்லா ஒன்று கலரி விட்டுருவோம். ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஆயாச்சு. இந்த வெண்ணெய் கரையிற நேரம் கொதிச்சா போதும். இந்த பாயசம் வந்து ரெடி ஆகிடுது. நான் முதல்ல இதை திருப்பி விட்டுப்போம். நம்மளோட அடையும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். பக்கம் பாயசம் வந்து நல்லா கொதிக்கிறது பாருங்கள், ஆயாச்சு. இதை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். பாயசத்தை வந்து இறக்கி வச்சுக்கலாம். பாயசத்தை இறக்கி மாற்றிக்கிறேன். நம்மளோட அடையும் வந்து ரெடி ஆகிடுது. நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. நல்லா ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. நம்ம வந்து மெதுன்னு வறுத்துருக்கோம், சின்னதாக வறுத்துருக்கோம். நம்மளோட கார்த்திகை தீப ஸ்பெஷல் அடை பால் பாயசம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இனி எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். இனி நம்ம அடுத்த வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you. பாருங்க, நம்மளோட பால் பாயசம் அடை சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.